ஓகே, இந்த கீழே வந்து மொத்தம் 3 பெடல் இருக்குங்க இல்லையா? இந்த 3 பெடல் என்னென்னன்றதை சொல்லிடுறேன். நேற்று சொல்லியிருப்பாங்க, நான் இன்றைக்கி ஒரு முறை சொல்லிடுறேன். அந்த லாஸ்ட் இருக்கு இல்லையா, அது ஆக்சிலேட்டரு, பக்கத்தில் இருக்கிறது பிரேக்கு, இந்த last pedal clutch. A B C. நேற்று வந்து ஆக்சிலேட்டர் பிரேக் பார்த்தீங்க. இன்றைக்கி நம்ம கிளச்சையும் சேர்த்து பார்த்துக்க போகிறோம். கிளச்சும் நல்லா வந்த பிறகு கியரை பற்றி பார்க்கணும். சீட் பெல்ட்டு மாட்டிங்க. ஒரு கையில் அப்படியே கழுத்தை வெளியே விடுங்க. வெளியே விட்டு அப்படியே இழுத்து மாட்ட வேண்டியதுதான். அப்படியே இழுத்து அந்த நேப்பை எடுத்துகிட்டு வந்து இதில் லாக் பண்ணிக்கணும். இந்த ஒரு கையில் இதை பிடிச்சிக்கிட்டிங்கன்னா இதை லாக் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான். சரியா இருக்குங்களா? இந்த இடது காலை எடுத்து கிளச்சில் இங்கே பாருங்கள், விரலுக்கு கீழே இந்த இடத்துல வைங்க. இன்னும் கொஞ்சம் மேலே, கால் கொஞ்சம் கீழே அப்படி ஊன்ற மாதிரி வச்சுக்கிட்டு ஃபுல்லாக கீழே போய் முட்டுற வரைக்கும் அழுத்துங்க. மெரிக்க முடியுதா பாருங்கள். எட்டுதா கால்? இன்னும் கொஞ்சம் கால் மேலே இருந்தால் நல்லாயிருக்கும். விரலில் முழுசாக அழுத்த வேண்டாம், இதில் கொஞ்சம் ஸ்ட்ரென்த் எடுத்துக்கணும். விரலுக்கு கீழே இருக்கு இல்லையா முன்னம் பாதம், அந்த பாதத்துலேயும் கொஞ்சம் ஸ்ட்ரென்த் இருக்கணும். முழுசாக நம்ம விரலை வச்சே அழுத்தணும்னா கால் வலிக்கும். இப்போ உங்களுக்கு சரியா இருக்கா? கீழே போய் முட்டுதா? கீழே போய் லாக் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு எட்டுற அளவுக்கு வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா சீட்டை இன்னும் கொஞ்சம் முன்னாடி வந்துடலாம். சரியா இருக்கா? சரி, ஓகே. இப்போ அப்படியே பிடிச்சிங்க. இது ஃபஸ்ட்டு கியர் செகண்டு கியருக்கு எப்படி எடுக்கணுன்றதை சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு செகண்டுக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல அந்த ஃபஸ்ட் கியரில் எடுக்கிற மெத்தடு, கிளச்சை மெரிக்கும் போது வேகமாக அழுத்திடுறோம். எடுக்கும்போது என்ன பண்ணுங்கள், பாதி கிளச்சு வரைக்கும் ஒன்றுமே கிடையாது, ப்ளேவாக தான் இருக்கும், சுத்தமாக வண்டி நவராது. மீதி பாதி கிளச்சு எடுக்கும்போது தான் வண்டி நவர ஆரம்பிக்கும். அப்படி நவர்றதுக்கான அடையாளம் எது, நம்ம எதை பார்த்து நம்ம கவனிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வண்டி வந்து உதறல் தெரியும். அந்த உதறல்லே நம்மளுக்கு வண்டி நவுறது தெரிஞ்சிடும். அந்த இடத்துல நம்ம கிளச்சை நிறுத்தி நிப்பாட்டி எடுத்தால் போதும். இது ஃபஸ்ட் கியருக்கு. செகண்டு தேர்டு ஃபோர்த்துக்கெல்லாம் நீங்கள் மெரிக்கும்போது வேகமாக மெரிச்சிட்டு எடுக்கும்போது போகிற வேகத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்தால் போதும். உதாரணத்துக்கு செகண்ட் கியரில் ஸ்லோவாக தான் இருக்கும், அப்போ கொஞ்சம் ஃபஸ்ட் கியரை விட கொஞ்சம் வேகமாக எடுக்கலாம். தேர்ட் கியர் கொஞ்சம் வேகமாக இருக்கும், அப்போது செகண்ட் கியரை விட கொஞ்சம் வேகமாக எடுக்கலாம். அந்த மாதிரி போகிற வேகத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரிலீஸ் பண்ணால் போதும். ஓகேங்களா? இப்போ steering இல் கை வச்சிங்க. நல்லா உங்களோட பார்வை லாங் டிஸ்டன்ஸ், பார்வை மட்டும் நல்லா எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் தூரமாக பார்க்குறீங்களோ அவ்வளோவும் steering பர்ஃபெக்டாக வரும். ஆல்ரெடி ரைட்டில் திரும்பி இருக்கிறதுனால நம்ம வண்டியை நவுத்தும் போது ரைட்டில் திருப்பணும்னு அவசியம் இல்லை, நேராக்குனாலே போதும். இப்போ கிளச்சை அப்படியே பிடிச்சிக்கங்க. நான் ஃபஸ்ட் கியரை போட்டுட்டேன். பிரேக்லேருந்து காலை எடுத்துருங்க. மெதுவாக கிளச்சை மட்டும் நான் சொன்ன இடத்துக்கு வரைக்கும் எடுத்துகிட்டு வாங்க. அந்த ஒரு உதறல் வரும், அங்கே வந்து கிளச்சை நிப்பாட்டுங்க. பொறுமையாக செய்யுங்க, அவசரமே வேண்டாம்.
சின்னதாக ஒரு உதறல் தெரியும் வண்டியில், உங்களுக்கு steering லேயே அந்த வித்தியாசம் தெரியும். தெரியுதா?
ம்.
இங்கே நிப்பாட்டிங்க, எடுக்கவும் கூடாது, மெரிக்கவும் கூடாது.
ம்.
அப்போது வண்டி வந்து வேகமாக போகாது, மெதுவாக நவரும் போது steering கை நம்மளால் கவனிக்கிறதுக்கு நேரம் கிடைக்கும்.
ம். ம்.
இப்போ லெஃப்ட் வந்துடுங்க,
ம்.
தெரியுதா?
ம்.
இன்னும் கொஞ்சம் வாங்க, அந்த வண்டியோட முகம் எப்படி இருக்குன்னு கவனிங்க.
ம். ம்.
அந்த அந்த கிளிச் வர மாதிரி வளைக்க வேண்டாம், பொறுமையாக ரிலாக்ஸாகவே வளைங்க.
ம்.
அப்படி கொஞ்ச நேரம் அப்படியே பிடிங்க, அது வரும்போது ஸ்டடி பண்ணால் போதும்.
ம்.
அந்த கிளிச் வர மாதிரி வேக வேகமாக பண்ண வேண்டாம். அதே மாதிரி steering கில் அழுத்தம் அதிகமாக கொடுக்காதீங்க, அந்த ஃபோர்ஸ் குறைச்சிக்கணும்.
ம். ஓகே.
இப்போது கிளச்சை முழுசாக எடுத்துருங்க.
ம்.
எடுத்துட்டு ஆக்சிலேட்டரில் காலை வச்சுக்கிட்டு, steering கொஞ்சம் எனக்கு ஹார்டாக தான் தெரியுது, லூஸாக வச்சுக்கோங்க.
ம். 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 ம்.
இப்போ ஆக்சிலேட்டர் கொடுக்க ஆரம்பிங்க படிப்படியாக, ஒரே சீராக.
ம். ம்.
அதோட உச்சக்கட்ட வேகம் வந்து நீங்கள் அந்த சத்தத்தில் கேட்டுக்கிட்டே அழுத்துங்க, கேட்டுக்கிட்டே அழுத்திக்கிட்டே வாங்க.
ம்.
இன்னும் கொஞ்சம். Okay, ready, slow. வேகமாக கிளச் அழுத்துங்க, வேகமாக கிளச் அழுத்துங்க.
ம். ம்.
கிளச்சுன்றது இந்த கால்.
ம். ஓகே.
இப்போது நான் ரெண்டாவது கிளச்சை நல்லா அழுத்தணும்.
ம்.
நான் ரெண்டாவது மாற்றிட்டேன்.
ம்.
கிளச்சை எடுங்க.
ம்.
நம்ம கியரை மாற்றுறதுக்கு நம்ம டூ வீலரில் கிளச்சை அழுத்துறோம்ல, சேம் அதே தான்.
ம்.
கிளச்சை எடுத்துகிட்டு மறுபடியும் வேகம். steering கில் அழுத்தம் கொடுக்காதீங்க, லூஸாக விடுங்க. நல்லா பிடிங்க, ஆனால் அழுத்தத்தோடு பிடிக்காதீங்க.
ம்.
ஸ்பீட் முழு ரோடை எடுக்க வேண்டாம், பாதி ரோட்டில் நேராக போகலாம். பின்னாடி வண்டி வருது, அவனுக்கு வழி இருக்கான்னு பாருங்கள். சைட் மிரர் பார்க்கும்போதே தெரிஞ்சிடும்.
ம்.
நீங்களாக அந்த பக்கம் வளைக்க வேண்டாம், அப்படியே நேராகவே போகலாம்.
ம்.
இன்னும் கொஞ்சம் வேகம் கொடுங்க, இன்னும் கொஞ்சம் வேகம்.
ஆமா.
ஓகே, ஸ்லோ கிளச் ஃபுல்லாக. ரைட். இப்போ கிளச்சை எடுங்க.
ம்.
கால் உங்களுக்கு இது வாட்டமாக இருக்கா கிளச்சில்?
ஆ.
சரி, ஏன்னா கால் ரொம்ப இப்படி ரொம்ப வரப்பாக வச்சுட்டு இருக்கிற மாதிரி இருக்குது.
எனக்கு லெஃப்ட் லெக் கொஞ்சம் ஸ்ட்ரென்த் கம்மி.
சரி, ரைட், ஓகே.
அதனால.
இப்போ ஆக்சிலேட்டர் படிப்படியாக கூட்டுங்க.
ம்.
ரைட் அதிகமாக வேண்டாம், ஸ்டெடியாகவே போகலாம்.
பக்கத்தில் வண்டி இருக்கு.
வரட்டும் வரட்டும், அவன் ஓரமாக தான் நிற்கிறான், நம்ம நேராகவே போகலாம். இந்த இடம் நம்மளுக்கு போதுமானது தான். ஹார்ன் அடிச்சிருங்க, டவுட் வரும்போது ஹார்ன் அடிச்சிருங்க, அவ்வளோதான். இப்போ பாருங்கள், இதுவே எவ்வளோ கேப் இருக்குது பாருங்கள். லெஃப்டில் மிரர் பாருங்கள், உங்களுக்கு அந்த கேப்பே தெரியும்.
ம். ம்.
இன்னும் கொஞ்சம் ஸ்பீடு, இன்னும் ஒரு கீர் பாக்கி இருக்குது, அதுக்கான வேகத்தை நம்ம கூட்டலாம். இன்னும் கொஞ்சம்.
இன்னும் ஒரே ஸ்பீடாக ஸ்லோ கிளச் முழுசாக அழுத்துங்க. இப்போ நாலாவது போட்டாச்சு. கிளச்சை எடுங்க, ஆக்சிலேட்டரை கொடுங்க. இதை செய்யும்போது steering லேயும் கொஞ்சம் கவனம் சிதறிட விடாமல் பார்த்துங்க. ஸ்பீடை கொடுங்க. அந்த டிராக்டரை you turn பண்ண போகுதுன்னு நினைக்கிறேன். அதை கவனிச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வேகத்தை இங்கே மாற்றிக்கலாம். ஹார்ன் ஒரு தடவை லாங்காக. ரைட், இப்போ போகலாம். ஸ்பீடை கொடுங்க. கொஞ்சம் தூரமாக அந்த டாட்டா ஏசி போகுது இல்லையா, அது வரைக்கும் தூரமாக கவனிங்க. பார்வை எந்த அளவுக்கு தூரமாக போகுதோ அந்த அளவுக்கு வண்டி நேராக போகும். உங்களுக்கு அந்த வித்தியாசம் நல்லாவே தெரியும். பார்வை எப்போ கிட்ட வருதோ அப்போ வண்டி நெளிய ஆரம்பிச்சிடும். தெரியுதா? அந்த டாடா ஏசின்னு சொன்ன உடனே நீங்கள் அங்கே கவனிக்கிறீங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு பயமே வராது. நேராக போகலாம், யாருக்கும் பயப்பட தேவையில்லை. இவர் போகிறாரு, நான் வரேன்னு நம்ம தெரியப்படுத்தினா போதும்.
என்ன பயம்னா லெஃப்டில் யாராவது மிஸ்டேக் பண்ணிடுவாங்களோ அவங்க தான்.
யார் அவரா நம்மளா?
அவர்.
அவரு நம்ம தான் ஹார்ன் அடிச்சிட்டோமே, அதையும் மீறி வராருன்னா பார்த்துக்கலாம். நம்ம ஹார்ன், நம்ம ஒன்றும் தப்பாக போகல, ஹார்ன் அடிக்கிறோம், நம்ம வரோன்னு தெரியப்படுத்துகிறோம். அதையும் மீறி தப்பு நடந்தால் அதை சமாளிச்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. நம்ம தப்பாயிடுவோமோ தப்பாயிடுவோமோ தப்பாயிடுவோமோன்னு நினச்சிட்டே இருந்தால் நம்ம ஓட்டவே முடியாது. கொஞ்சம் ஸ்லோவாக போகலாம். ஸ்பீடை குறைச்சிட்டு இப்போ என்ன பண்ணுங்க, கிளச்சை முழுசாக அழுத்திடுங்க. அந்த இடம் பள்ளம் இருக்கும், அதை பொறுமையாக இறங்கி நம்ம லெஃப்டில் டேர்ன் பண்ண போகிறோம். அதான் நேராக போக போகிறோம். அதுக்கு இங்கேயே கிளச்சை அழுத்துறதுனால உங்களுக்கு அங்கே பிரேக் தேவைப்படாது. நான் என்ன பண்ணுறேன், கீரை ரெண்டாவதுக்கு மாற்றிட்டேன். அந்த பள்ளம் இறங்கின பிறகு நீங்கள் கிளச்சை மட்டும் ரிலீஸ் பண்ணால் போதும். உங்களுக்கு ஃபுல்லாக வேகம் அதுவே டவுன் ஆயிடுச்சு. இப்போ மெதுவாக கிளச்சை எடுங்க. ஒரு தடவை ஹார்ன் அடிச்சிடுங்க. கிளச்சை எடுங்க, அவ்வளோதாங்க. ஸ்பீடே தேவையில்லை, அது போகிற வேகத்துலேயே போங்க. லைட்டாக லெஃப்ட்டு, இது ரொம்ப அதிகம், கம்மியாக கம்மியாக.
இவர் வரா.
வட்டம் வட்டம் நடந்து வர வரைக்கும் இவ்வளோ ரைட்டா. ஸ்பீடு வேண்டாம்.
பிரேக்கில் கால் வச்சா பள்ளம்
அப்படி எதுவுமே வேண்டாம், நீங்கள் எதுவுமே வேண்டாம். அது ஸ்மா, ஏன்னா வேகம் அதிகமாக இருந்தால் தான் பிரேக்கு கிளச்சு இதெல்லாம் தேவை. நம்ம தான் வேகமாக கொடுக்கலையே,
பள்ளம் இருந்துச்சு.
பரவாயில்ல, அதுவே ஏறி இறங்கிடும். லைட்டாக அந்த ஷேப்பை பிடிங்க, கொஞ்சம் தூரமாக பாருங்கள். இன்னும் வாங்க, இன்னும் கொஞ்சம் அப்படி வந்து இப்போ மெதுவாக ஸ்டடி ஸ்டடி. இப்போ நேர் பாயிண்டில் வச்சுங்க. இப்போ நமக்கு ஆக்சிலேட்டர் அதிகமாக வேண்டாம், ஏன்னா இங்கே ஆள் நடமாட்டம் இருக்குது. இவங்களெல்லாம் கவனிக்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் டைம்.
இப்போ எதிர் வர வண்டி இருக்குல்ல லெஃப்ட் சைடில், அவன் மேலே ஃபோக்கஸ் வச்சிங்க, நேராக பாருங்கள்.
ம் ம் ம்
ஏன்னா அவன் நம்ம ரோட்டில் தான் வந்துட்டு இருக்கான்.
ம் ம்
அவன் நவுறானான்னு பாருங்கள், நான் வந்துட்டான், அவ்வளோதான். நம்ம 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 ரோட்டில் நம்ம நேராகவே போகலாம், நம்ம ஒதுங்க தேவை. ஆனால் அதுக்கு steering கெட்டியாக பிடிக்காம லூஸாக பிடிங்க.
ம்.
அப்போ தான் நம்ம அந்த வளைக்கிற அளவை நல்லா நோட் பண்ண முடியும்.
இப்போ பிரேக் ஆயிடுச்சுங்களா?
எது வேணாம் எது வேணாம், நீங்கள் எதுவுமே பண்ணாதீங்க, நேராக பிடிங்க, steering நேராக பிடிங்க.
ஏன்னா ரைட்டில் வந்து.
அது நடக்கிறது ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். டிராஃபிக்கில் நம்ம நம்ம சரி பண்ண போகிறது கிடையாது, அதுவாக தானாக சரியாகிறதுக்கு நம்ம நேரம் கொடுக்கணும்.
ம். ஓகே.
நம்மளால் டிராஃபிக் ஆகலை இல்லையா, நம்ம ஒழுங்காக தான் போயிட்டுருக்கோம்.
ம் ம்
ஓகே, அந்த ஜேசிபி கிராஸ் பண்ணோம், ஏன்னா வளைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
ம்
முன்னாடி வேறு யாராவது வராங்களான்னு கவனிச்சுட்டு அப்படியே இதே மாதிரியே போங்க, எதுவுமே பண்ண வேணாம். நம்ம வரோன்றது இவங்க ரெண்டு பேருக்கும் தெளிவுபடுத்தினா போதும். ஓகே, இப்போ அவன் எதிர்க்க வரான் இல்லையா, அவனுக்கு வழிக்கு நம்ம என்ன பண்ணோம், கொஞ்சம் அப்படி வந்து அப்படி ஸ்டடி, மறுபடியும் அந்த ரைட் எடுத்து ஃபேஸை நேராக்கிடணும், அவ்வளோதான். இதில் அழுத்தம் கொடுத்து பிடிக்காமல் இருந்தோன்னா தான் அந்த வளைவு நிலைவுலாம் நல்லா நம்மளால் நோட் பண்ண முடியும். பாருங்க, ஆக்சிலேட்டர் நீங்கள் கொடுக்கல, பிரேக்கும் எங்கேயும் அழுத்தலை.
இல்லை. ம்.
இத்தனைக்கும் நல்லா டிராஃபிக்கான ரோட்டில் தான் நம்ம போயிட்டுருக்கோம்.
ஆ.
உங்களை யாராவது தொந்தரவு பண்ணுறாங்களா?
இல்லை.
ரைட். அவன் you turn பண்ணுறானா இல்லை நேராக போகிறான், நீங்கள் கவனித்தாலே போதும்.
அதை புரிஞ்சுக்கிறதுக்குள்ள பதட்டம் வந்தது.
இதெல்லாம் நீங்கள் கவனிக்கிறதுக்கு தான் இந்த நேரமே. இதெல்லாம் நீங்கள் பார்த்து கவனிங்க, என்னென்ன எந்தெந்த இடத்துல என்ன நடக்குது, யாராவது ரோடை கிராஸ் பண்ணுற மாதிரி இருக்காங்களா, இது எல்லாத்தையும் நீங்கள் கவனிச்சா போதும். இப்போ வண்டி கொஞ்சம் ரைட் அதிகமாக இருக்குது, நம்ம ரோடுக்கு வந்துடலாம் லைட்டாக. இப்போ ஸ்டடி, அந்த வேன் போகுது இல்லையா, அதுக்கு நேராக நம்ம வண்டியோட முகத்தை நேராக வச்சுக்கணும். லெஃப்ட்டும் வேண்டாம் ரைட்டும் வேண்டாம். ஆனால் நம்ம என்ன பண்ணிடுறோம்னா லெஃப்ட்டு ரைட்டு லெஃப்ட்டு ரைட்டு வளைச்சிக்கிட்டே இருக்கும். ஸ்டடியாக பிடிச்சா போதும்.
ம்
அந்த அழுத்தம் கொஞ்சம் குறைச்சிங்க steering.
ம்
இப்போ ஓரளவுக்கு நம்ம டிராஃபிக்கை கடந்து வெளியே வந்துட்டோம்.
ம்
இப்போ நமக்கு ரோடு தெரிய ஆரம்பிக்குதா?
ம்
இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஆக்சிலேட்டரை காலை வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்சிலேட்டரை கொடுங்க. இவ்வளோதாங்க நம்ம டிராஃபிக்கில் ஓட்டுற வழிமுறையே இதுதான். இப்படி ஓட்டினா தான் ஓட்டவும் முடியும்.
ம். ஸ்லோவாக போனால் தப்பு இல்லை.
ஆமாம், ஸ்லோவாக நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வேகம் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ குறைவாக ஓட்டினீங்கன்னா டிராஃபிக்கில் ஈஸியாக ஓட்டிடலாம். இங்கே எதுவுமே வேண்டாம், வேகத்தை மட்டும் குறைங்க போதும். தானாக ஏறி இறங்கட்டும். இப்போ லைட்டாக லெஃப்ட் எடுங்க. இப்போ வேகத்தை படிப்படியாக கூட்டுங்க. steering கை நேராக்கிங்க. வேகத்தை கூட்டிக்கிட்டே வாங்க. இன்னும் கொஞ்சம் பார்வை உங்கள் ரோட்டில் இருக்கட்டும், லெஃப்ட்லேயோ ரைட்லேயோ அதிகமாக பார்க்க வேண்டாம். ஸ்டடி. ஸ்பீடை கொடுத்துக்கிட்டே செய்யுங்க. ஸ்பீடை குறைக்கும் போது என்ன ஆகும்னா வண்டி அப்படி ஜெர்க்காகும்.
ஜர்க்கா.
ஜெர்க்காகாமல் பார்த்துங்க. Ready, slow clutch. இது நான் மூணாவது கியர் போட்டுட்டேன். அந்த லாரி போயிட்டோம். அதுக்கப்புறம் நீங்கள் கிளச் எடுங்க. உங்களுக்கு வழி இருக்கான்னு பாருங்கள். இப்போ கிளச்சை எடுங்க. நமக்கு ஓரளவுக்கு வழி வந்துச்சா? இப்போ நம்ம போகலாம். கிளச்சை முழுசாக எடுத்துகிட்டு ஸ்பீட், ஹார்ன் அடிச்சிடுங்க. ஸ்பீட், தைரியமாக போகலாம். இன்னும் கொஞ்சம் வேகம், இன்னும் ஒரு கீர் பாக்கி. அதுக்கான வேகம் அதை சத்தம் மூலியமாக கேளுங்க. கொஞ்சம் எரிச்சலாக வரும் சத்தம். இன்னும் ஓகே, ஸ்லோ கிளச். அழுத்தும் போது கொஞ்சம் மெதுவாக போகுது, அதை கொஞ்சம் வேகமாக அழுத்துங்க. கிளச்சை எடுங்க. இப்போ வேகம் கொடுக்கலாம். ரோடை யாராவது கிராஸ் பண்ணுறாங்களான்னு பாருங்கள். ஹார்ன் அடிங்க. ஸ்பீடை கொடுங்க. நீங்கள் ஸ்பீடை கொடுங்க. நீங்கள் பயந்துக்கிட்டே இருந்தால் அவங்க வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. நம்ம பாட்டு நம்ம போயிட்டே இருக்கலாம். நேராக போங்க. தானாக யாருமே இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷனுக்கு நான் சொல்கிறேங்க, யாராவது நீ போங்க அப்படின்னு நின்று வழி கொடுப்பாங்களா?
ம்.
நீங்கள் கொடுப்பீங்களா?
ம்ஹும்.
இதுதான் இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷன். வழியே நம்ம தான் எடுத்துக்கணும்.
ம்ஹும்.
கரெக்ட் தானே? கொஞ்சம் ரைட்டு, ஹார்ன் ரைட். இப்போ ஸ்டடி, நேரம் போகலாம். போங்க போங்க. ஸ்பீடை கொடுத்துக்கிட்டே. ஓகே, இப்போ நம்ம ஸ்பீட்லேருந்து ஃபுல்லாக காலை எடுத்துகிட்டு கிளச்சு ஃபுல்லாக அரெஸ்ட் பண்ணிவிட்டு பிரேக்கில் காலை வச்சுக்கோங்க. வண்டியை ஓரமாக ஸ்டாப் பண்ணிக்கலாம். பிரேக்கை ரொம்ப பொறுமையாக அழுத்துங்க, ஒன்றும் அவசரமே வேண்டாம்.
அவங்கள தாண்டி.
தாண்டி உங்களுக்கு எங்கே தோணுதோ, எங்கே நிற்கணும்னு நினைக்கிறீங்களோ அங்கே நிப்பாட்டுங்க. ரொம்ப பிரேக் ஹாஷாக வேண்டாம், ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணுங்க. அதேமாதிரி steering இல் அந்த கிளிச் வருது இல்லையா, இதுக்கு காரணம் நம்ம கிட்ட பார்க்கறது தான். கொஞ்சம் தூரமாக அவங்கள எல்லாம் தாண்டி அங்கே லாஸ்ட்டில் ஒரு லாரி போகுதுல்ல, அது வரைக்கும் தூரமாக பாருங்கள்.
ம்.
அப்போ உங்களுக்கு அந்த நிற்கிற சாஃப்ட்னஸ் க்ளீனாக வரும். அவசரமே இல்லாமல் பொறுமையாக நிப்பாட்டலாம். நின்ன பிறகு முதல்ல எந்த காலம் எடுக்காதீங்க, ஏன்னா வண்டி கியரில் இருக்குது, வண்டியும் டவுனில் இருக்குது.
ம்.
இதை கவனிக்கணும். முதல்ல நியூட்ரல் பண்ணணும், அதுக்கப்புறம் கிளச்சை எடுக்கணும், ஃபைனலாக பிரேக் எடுக்கணும். ஓகேங்களா? அப்படி பிரேக் எடுத்து வண்டி நவுறுதுன்னா இந்த ஹேண்ட் பிரேக்கை யூஸ் பண்ணிட்டு தான் பிரேக்லேருந்து கால் எடுக்கணும். ரைட்.
ஓகே, இன்றைக்கி இந்த அளவுக்கு போதும். நம்ம அடுத்த கிளாஸை விஷயத்தில் பார்க்கலாம். அதாவது கீரை பற்றி நான் உங்களுக்கு அடுத்த கிளாஸில் சொல்லணும். நம்ம அதில் அடுத்த கிளாஸில் பார்க்கலாம்.
Okay sir.
Okay, thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பை.